ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி என்ற கேள்வியோடு மிக நீண்ட நேரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கொள்கை விளக்க தெருமுனை கூட்டத்தும் கூடுதலாக வேட்பாளர் அறிமுக கூட்டமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த மண்ணின் இரண்டு புலிகள், ஊருக்கு ஒரு புலியை தேடிக்கொண்டிருக்கிறோம், அதில் ஒவ்வொரு புலியாக நிறுவிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அடுத்த நூற்றாண்டு கால தமிழ்நாட்டின் அரசியல் என்பது திராவிட பன்றிகளுக்கும் தமிழ் புலிகளுக்குமான சண்டையாக இருக்கும் என்பதால் ஊர் ஊராக புலிகளை தேடி தேடி கட்டமைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இந்த ஊரின் புலியாக நிற்கிற அன்பிளவல் இந்த நிகழ்வை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற மாதேஸ்வரன் அவர்களுக்கும், அவருக்கு துணை நிற்கிற தம்பி மணிகண்டன் அவர்களுக்கும், இந்த தொகுதியின் வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற அன்புக்கினிய சகோதரி மோனிசா சின்னதுரை அவர்களுக்கும், இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற ஆத்தூர் தொகுதியின் உறவுகள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். வெகு தூரத்தில் இருந்து இந்த பிள்ளைகளின் உரையை கேட்டுக் கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். மணி ஒன்பதே கால் ஆகுது, ஏறக்குறைய ரெண்டு மணி நேரத்துக்கு மேல பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, எப்பதான் முடிப்பாங்க, அது ஒரு சந்தேகம். என் அன்பு மக்களே, சரியாக பத்து மணி வரைக்கும் அனுமதி வாங்கியிருக்கோம், அதனால பத்து மணிக்கு கட்டாயம் முடிச்சிருவோம். அனுமதி மட்டும் பதினொன்னோ பன்னெண்டோ இருந்தா இப்ப பேசுறான்னா ஒரு ஒரு மணி நேரம் பேசுவான். எல்லாரையும் முடி முடின்னு சொல்லி முடிச்சு உட்கார வச்சிருக்கிறோம். ஏன் என் அன்பு மக்களே, ஒரு அண்ணாதுரை, சி என் அண்ணாதுரை தமிழ்நாட்டில் கட்சி கட்டும் போது அன்றைக்கு இருந்த எங்களுடைய பெற்றோர்கள் சொல்லுவார்கள், சி என் அண்ணாதுரை உயிரோடு இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த கதை, கருணாநிதி வந்த பிறகு இல்லை, குறிப்பா குறிச்சு வச்சுக்கணும். சி என் அண்ணாதுரை உயிரோடு இருக்கும் போது தமிழ்நாட்டு முழுவதும் இருக்கிற அந்த எங்களுடைய வயதான எங்கள் பெற்றோர்கள், எங்கள் தாத்தாக்கள் சொல்ல கேட்டிருக்கிற சி என் அண்ணாதுரை நடத்தின கூட்டம் என்பது மாலை நேர வகுப்பு போல இருக்கும் என்று பதிவு செய்தார்கள். வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாலை நேரங்களில் உலக அரசியலும் உள்ளூர் அரசியலும் பேசி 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 ஆட்சி பிடித்தார் சி என் அண்ணாதுரை என்று பெருமையோடு எங்கள் தாத்தா சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். இன்று நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், அதற்கு பிறகு எங்கள் அண்ணன் சீமான் உருவாக்கிய இந்த புலிப்படைதான் தமிழ்நாட்டில் செல்வது மாலை நேரங்களில் பேசி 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 ஒரு தத்துவ அரசியலை இங்கு விதைத்துக் கொண்டே வருகிறது. அது என்ன தத்துவ அரசியல்? தூரத்திலிருந்து கேட்கிற நீங்க கொஞ்சம் எளிமையான கேள்விகளை கேட்டு பழகுங்க. அரசியல்னா என்ன, தத்துவம்னா என்ன, உண்மைனா என்ன, கோட்பாடுனா என்ன, கொள்கைனா என்ன, அரசியலை நம்ம தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வியை மட்டும் முதல்ல கேளுங்க. ஏன்னா எங்களுக்கு என்ன பயமாச்சுன்னா, இதையெல்லாம் கடந்த ஐம்பது வருஷமா கேட்டு பழகாததுனால என் அன்பு மக்களே ஒரு பெரும் தற்கொலை கூட்டம் உருவாக்கி கட்சி கட்டி வந்துகிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது பயமா இருக்கு.
அறிவார்ந்த ஒரு தேசியத்தின் மக்கள். தொல்காப்பியம் தான் வரலாற்றில் முதல் முதலாக பதிவு செய்கிறான். தமிழன் என்றால் அறிவாளி என்று பதிவு செய்கிறான். தமிழன் என்றாலே அறிவாளி. அப்படி அறிவாளியாக இருந்த ஒரு இனம் ஐம்பது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தொல்காப்பியன் தமிழன் என்றால் அறிவாளி என்று பதிவு செய்த இனம் இன்னைக்கு அறிவார்ந்த இனமா இருக்காங்க கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல வந்துருச்சு. அறிவா அறிவுன்னு கேட்டு வச்சுக்கேன், எத்தனை கிலோன்றுவான், கிலோ எத்தனை ரூபான்றுவான் நம்ம, சரியா? ஏன்னா அறிவினான் ஆகுவதுண்டோ பெரிதின் நோய் தன்னோய் போல் போட்டா கடைகிறான் வள்ளுவ பெருந்தகை. அறிவுனா என்ன? அடுத்தவன் துன்பம் தன் துன்பம் நினைக்கிறோங்க. அடுத்தவன் துன்பத்தை தன் துன்பம் நினைக்கிறோங்க. சொல்லுங்க, எங்க சகோதரி வந்து பேசுவதற்கு மிக குறைந்த நேரம் இருந்த போது தெளிவா சொன்னாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு கழிப்பறை வசதி இல்லை. ஏன்? பிரிதின் நோய், அடுத்தவனோட துன்பத்தை தன் துன்பமா நினைக்கிற ஒரு ஒரு பெண்ணை வேட்பாளர் நிறுத்துறோம். ஏன் கொண்டு நிறுத்தணும்? நான் முன்ன சகோதரியோட கணவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அங்க சில தம்பிங்க வந்து அசம்பாதமா பேசிட்டு இருந்த போது நான் சொன்னேன், இதுக்காடா சிங்கப்பூர்ல இருந்து நான் வந்தேன்னு அந்த பிள்ளைக்கு தோணுமே பாவம். ஏன் சிங்கப்பூர்ல இருந்து, எங்க இருந்து? லீ குவான் you, உலகத்தின் சொர்க்க பூமியாக லீ குவான் யூங்கிற ஒரு மகன் ஒரு சொர்க்க பூமியை படைச்சான். இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த சொர்க்க பூமி. அப்படி ஒரு சொர்க்க பூமியில இருந்து வந்து இந்த கும்பலையாடா திருத்த வந்தோம்னு நினைச்சிருக்கோம். இந்த கும்பலையாடா திருத்த வந்தோம். ஏன் அது வாழ்ந்த நிலம் எப்படி இருந்திருக்கும்? என் அன்பு மக்களே, ஒட்டுமொத்த சிங்கப்பூரோட நிலப்பரப்பு சேலம் மாவட்டத்தை விட சின்னது. சேலம் மாவட்டத்தை விட சின்ன ஒரு நிலப்பரப்பு உலகின் சொர்க்க பூமியா மாறி இருக்கு. அந்த சொர்க்க பூமியிலிருந்து ஒரு பிள்ளை வந்து நின்று நான் உனக்கு வேட்பாளராக நிற்கிறேன், இதை விட ஒரு தகுதி, உச்சபட்ச தகுதி யாருக்கு வந்து சொல்லுவாப்போ? ஏன் நான் பார்த்த, நான் கண்ட ஒரு தேசத்தை நான் பிறந்த தேசத்தில் உருவாக்க வேண்டும் என்கிற கனவு. அதே மாதிரி நான் கண்ட தேசம் சிங்கப்பூர் தேசம் கொசுக்களின் தேசமாக, மலேரியாவின் தேசமாக இந்த உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு நாடு பிறக்கிறது. சிங்கப்பூர் மாதிரி ஒரு நாடு மாதிரி இருநூறு நாடுகள் இந்த பூமியில இருக்கு. இந்த பூமியில இந்த இருநூறு நாடுகளும் போராடி விடுதலை அடைஞ்சது. ஆனா சிங்கப்பூர் மட்டும்தான் போராடாமல் விடுதலை அடைந்தது. ஒரு போராட்டம் கூட நடக்கல. மலேசியா கூட இணைஞ்சிருக்குது சிங்கப்பூர்ங்கிற நாடு. மலேசியா நாடு முடிவெடுக்குது, இவன் பிச்சைக்காரனா இருக்கிறான். அப்ப சிங்கப்பூர் பிச்சைக்காரனா இருக்கிறான், கொசுக்களா இருக்கு, மீன்பிடி தொழிலை தவிர எந்த தொழிலும் இல்ல, வருமானமே இல்ல, சதுப்பு நில காடா இருக்கு, பிச்சைக்கார தேசம்.
ஆனா நாட பிரிச்சு விடுறான் இந்த பிச்சைக்காரன் வேணாடு. யாரு? மலேசியா பிரதமர் பிரிச்சு விடுறான். உலக வரலாற்றிலேயே ஒரு இனத்தின் தலைவன் எங்களை பிரிச்சு விடாதன்னு கேட்டது லீ குவான் you மட்டும்தான். பிரிச்சு விட்டுறாதீங்கன்னு அழுகுறான். அதை மீறி பிரிச்சு விடுறாங்க. ஒரே ஒரு பொதுக்கூட்டம் இது போல, இந்த தெருமுனை கூட்டங்கள் பேசுவது போல ஒரு பொதுக்கூட்டத்தில் அவர் அறிவிக்கிறார், என் அன்பு மக்களே, வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும் போதும் நம்மை தூக்கி எறிகிறார்கள். நாம் பிரிந்து வந்து விழுந்து கிடக்கிறோம். என் மக்களை நான் எப்படி காப்பாற்றுவேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு சத்தியம் செய்கிறேன், நூறு ஆண்டுகள் கழித்து இந்த உலகமே திரும்பி பார்க்கிற தேசமாக என் தேசத்தை கட்டமைப்பேன் என்று சொன்னார் லீ குவான் you, சிங்கப்பூரின் சிற்பி. அது போல லீ குவானுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு உண்மை சொல்றேன். இன்னைக்கு லீ குவான் you எப்பொழுது அவருடைய புகைப்படத்தை எடுத்து பார்த்தாலும், அவருடைய பதாகையை எடுத்து பார்த்தாலும், அவருடைய கை உச்சியில நிற்கும். அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு, தமிழ்நாட்டின் லீ குவான் you எங்கள் அண்ணன் சீமானின் கையில் உயர்ந்து நிற்கிறது. ஏன்? ஒரு குறியீடு. குறியீடு மட்டும் இல்ல, வேட்பாளர் சிங்கப்பூர்ல இறங்கிருக்கோம். குறியீடு மட்டுமல்ல, வேட்பாளரை சிங்கப்பூர்ல இறங்கியிருக்கோம். சரியா? என் அன்பு மக்களே, வாங்க பேசுவோம், வாங்க பேசுவோம். வெகு தூரத்துல இருந்து கொஞ்சம் செவி கொடுத்து கேளுங்க. அறுபது ஆண்டு காலம் இந்த நிலத்தை திராவிட கட்சிகள் ஆண்டுருச்சு. எங்களுடைய உறவுகள் கோபத்துல திட்டும் போது நம்ம கட்சி தான் திட்டுறாங்களே, நம்ம கட்சி திட்டுறாங்களே. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உங்க கட்சி தான் எங்க கட்சியும், எங்க அப்பாவும் உங்க கட்சி தான். இங்க உட்கார்ந்து இருக்க அத்தனை பேரும், அத்தனை பேரோட அப்பாவும் தாத்தாவும் திமுக திமுக இருந்தாங்களா? ஆனா திமுக திமுக தூக்கி போட்டாங்க. மாற்றம் இந்த நிலத்துல வந்து முடிவு செய்துவிட்டு அவர் பிள்ளைகளாக வந்திருக்கிறோம். ஒரு மாற்றம் எங்க இருந்து தொடங்கும்? எங்க இருந்து தொடங்குறது? எப்படி தொடங்குன்னு சொல்லுங்க. பத்து லட்சம் கோடி கடன், சரியா? எனக்கு முன்னாடி பேசுற சகோதரர் அழகா சொன்னார், பத்து லட்சம் கோடி கடன். இந்த கடனை வாங்கின பிறகு இந்த கடனை வாங்குறதுக்கு துணையா இருந்த அந்த பேரறிஞர் பொருளாதார அந்த பொருளாதார புள்ளி, அந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு முன்பதாக அஞ்சு அறிவாளிகள் உங்களுக்கு ஆலோசனை சொல்றாங்க. யார் சொன்னது? திமுக சொல்லிச்சு. யார் இந்த அஞ்சு அறிவாளிகள்? அந்த உதயச்சந்திரன், இந்த மாதிரி நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த பொருளாதார புள்ளி ஜெயச்சந்திரன் அறிவிச்சாங்க. இந்த சலூன் கடையில டீ கடையில திமுக காரங்க அப்புறம் அப்ப அரசு புதுசா பேசுனாங்க. அது என்னமோ பக்கத்துல எங்க ஆள் ஆட்சிக்கு வந்ததும் அறிவாளிகளை பக்கத்துல வச்சிருக்கிறாரு, மூளை எல்லாம் வச்சிருக்கிறார். எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு எவனுமே என் கட்சியில இருக்க அத்தனை பேர் அறிவாளி தெரியும். உன் கட்சிக்கு அப்படி ஒரு பொருளாதார மேதை வேணும், எனக்கு தேவையில்லை. பேசிட்டே இருப்போமா? அந்த பொருளாதார நேரம் இந்த பேட்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டியில சொல்லியிருக்கான், பத்து லட்சம் கோடி கடங்க என்னங்கப்படுது, உங்க அப்பனா வந்து கட்ட போறோம்னு கேட்கிறேன். ஆமாண்டா, எங்க அப்பன் தான் கட்ட போறான். அதான் சத்தியம். பத்து லட்சம் கோடி கடனை யார் கட்டுவா? இந்த பத்து லட்சம் கோடி கடனை எப்படி உலக வங்கி வாங்காம விடும்? எப்படி வாங்குவான் உனக்கு தெரியுமா? எப்படி வாங்குவா? இங்க இருக்கிற மீத்தேன், இங்க இருக்கிற இங்க இருக்கிற டைட்டானியம், இங்க இருக்கிற மேக்னசைட், இங்க இருக்கிற லித்தியம், இங்க இருக்கிற கனிம வளம், இங்க இருக்கிற காடு வளம், இங்க இருக்கிற தாது வளம், இங்க இருக்கிற நீர் வளம், இங்க இருக்கிற மனுஷ உயிர் கூட அத்தனை புள்ளி கேட்டிருந்தான் உலக வங்கி விடுவான்.
உலக வங்கி சும்மா கொடுப்பானா? சும்மா எவனா காசு தருவான்? சொல்ல, சும்மா எவன் காசு தருவான்? சும்மா எவன் காசு தருவான்? சும்மா எவன் காசு தருவான்? திருடன் கொடுப்பான். திமுக அதிமுக ராத்திரி தேர்தலுக்கு முதல் நாள் கொடுப்பான். ஏன் கொள்ளையடிச்ச காசை கொடுப்பான்? கொள்ளையடிச்ச காசை கொடுப்பான், அவன் கொடுப்பான். எப்படி உலக வங்கி சும்மா கொடுப்பான்? உலக வங்கி சும்மா பத்து லட்சம் கோடியை கொடுத்துட்டு உன்னை சும்மாவே விட்டுருவான் அப்படிங்கிறான். உங்க அப்பாவை கட்ட போறான்னு கேட்கிறான். எப்படி? எப்பேற்பட்ட பொருளாதார மேதைகளுக்கு நாம் சிக்கிக் கொண்டோம் என்று பாருங்கள். கடன் வாங்கி வைத்து என்ன சாதித்தார்கள்? இந்த பத்து லட்சம் கோடி கடன் வாங்கி என்ன சாதித்தார்கள் சொல்லுங்க. என்ன சாதிச்சீங்க? சிங்கப்பூர் போல தரமான கல்வி, சிங்கப்பூர் போல தரமான சாலை வசதி, சிங்கப்பூர் போல தரமான குடிநீர் வசதி, சிங்கப்பூர் போல தரமான மருத்துவம் எதை உண்டா? தரம்னா என்ன உங்களுக்கு தெரியுமா? நார்வே போல, ஸ்வீடன் போல, சுவிட்சர்லாந்து போல, ஆஸ்திரேலியா போல நிம்மதியாக என் பெற்றோர்கள் வாழ்வாங்களா? முடியாது. அப்படின்னா என்னன்னே உனக்கு தெரியாது. நிம்மதியாக வாழ்றதுல என்ன தெரியுமா? அறுபது வயதுக்கு மேல ஆஸ்திரேலியாவுல, சிங்கப்பூர்ல, மலேசியாவுல, ஸ்வீடன்ல, நார்வேல அறுபது வயதுக்கு மேல ஓய்வூதிய தொகையை வாங்கிக் கொண்டு நிம்மதியாக காலம் கழிக்கிறார். அப்படி ஒரு வாழ்க்கை. ஆஸ்திரேலியாவுல ஒன்றரை லட்சம் ரூபாய் அறுபது வயசு முடிஞ்சிட்டாலே நீ தனியார் வேலை செஞ்சாலும் சரி, அரசு பணியாளராக இருந்தாலும் சரி. அதுக்கு சொல்ற காரணம் என்ன தெரியுமா? என் நாட்டை கட்டமைக்க இந்த நாட்டில் அறுபது ஆண்டு காலம் நீ உயிர் வாழ்ந்ததே போதும், நீ நிம்மதியாக என்று சொல்கிறான் அந்த அரசு. நீ நிம்மதியாக சொல்ற. எங்க சொல்ல கிராமங்கள்ல ஏன் வெறிச்சோடி வழி கிடக்குது? சத்தியம் என்ன? பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்ஃபில், பிஹெச்டி எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு என் வீட்டு பிள்ளைங்க எங்க இருக்கிறா? இங்க இருக்கிறானா? சொல்லு பாப்போம். இந்த ஊர்ல படிச்ச பிள்ளைங்க எவனாவது இருக்கானா சொல்லு. எல்லாம் பெங்களூர்ல, ஹைதராபாத்ல, டெல்லியில, சென்னையில. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட மக்கள் தொகை ஏழரை ஏழரை கோடியை தாண்டிருச்சு. அதுல ரெண்டரை கோடி பேர் ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற கம்பெனி கார்பரேட் நிறுவனங்களை கொத்தடிமையா வாழலாம். அங்க சென்னையில இருக்கிற கார்பரேட் நிறுவனங்களை கொத்தடிமையா வாழலாம். யார் ஒத்து பிள்ளை? வா ஒத்து பிள்ளை, யார் ஒத்து பிள்ளை? ஆனா இங்க யார் இருக்கிறா? போய் பாரு, வீட தட்டு, வயசான பாட்டி தாத்தா வருவாங்க. கிராமங்கள் என்னவாயிருச்சு? மிகப்பெரிய திறந்த வெளி முதியோர் இல்லங்களா மாறிடுச்சு. இது முதியோர் இல்லம். அம்மா அப்பா அம்மா என்ன என்ன முதியோர் இல்லம். இளைஞர்கள் எங்க இருக்காங்க? இல்ல, இருக்கிறது நாலே நாலு தற்கொலை, நாலே நாலு தற்கொலை தான் ஊருக்குள்ள இருக்கா. அவன் கொடி கட்டிட்டு தெரியும். சரியா? யாருன்னு சொல்லி சொல்ல புரியுது நினைக்கிறேன். சரியா? நாலு தற்கொலை இருக்கா, அவன் அவனு குடிச்சுட்டு பம்பு எடுத்துக்கிட்டு ஊரெல்லாம். சரியா? எங்க படிச்சவன்? படிச்சவனுக்கு ஏன் நான் வாழ்ற இடத்துல வேலை இல்லை? அதனாலதான் எங்கள் அண்ணன் சொன்னான். எங்கள் அண்ணன் சொன்னதல்ல, நீங்கள் மறந்து விட்ட, நீங்கள் மறந்து போன இது காந்தி தேசம், காந்தி தேசம் என்று பெருமையோடு சொல்கிறீர்களே, அந்த காந்தி தான் சொன்னான் கிராம பொருளாதாரம் என்ற தாய்மை பொருளாதார கோட்பாட்டை வைத்தான். தாய்மை பொருளாதாரம், பசுமை பொருளாதாரம் அப்படின்னா என்ன?
தெரியுமா? பசுமை பொருளாதாரம் வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? காதுல ஏதாவது கேட்டிருக்கா? காது கேட்குமா? ஒண்ணும் கேட்காது. நான் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், இந்த மாதிரி தந்தை பெரியார்லாம் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா அப்படின்னா. நான் ஒரு கூட்டத்துல சொன்னேன், தந்தை பெரியார்லாம் ஒரு ஆளு இல்லடான்னு. நான் வேணா நிரூபிக்கிட்டு வரான்னு. தந்தை பெரியார்லாம் ஒரு ஆளு இல்லடா, ஒரு ஆளு இல்லை, பத்து நிமிஷம் புண்ணியம் இல்லைன்னு. ஏன் தெரியுமா? இவன் சொல்றான், வரா உள்ள பாட புத்தகங்கள்ல எல்லாத்தையும் தந்தை பெரியார் தந்தை பெரியார், நீ நின்னதுக்கு காரணம், நீ நடந்ததுக்கு காரணம், நீ தின்னதுக்கு காரணம், நீ கோமணம் கட்டதுக்கு காரணம், நீ சாப்பிட்டதுக்கு காரணம், எல்லாத்துக்கும் தந்தை பெரியார் தான் காரணம். பாட புத்தகத்தை திருப்பினே தந்தை பெரியார் கோட்பாடுதான். எனக்கு வள்ளலார் இல்ல, எனக்கு வள்ளுவன் இல்ல, எனக்கு கம்பன் இல்ல, எனக்கு அவை பெருமாட்டி இல்ல, சரியா, எனக்கு எனக்கு தலைச்சிறந்த சிந்தனையாளர்கள் இல்ல, எனக்கு ராஜராஜ சோழன் இல்ல, எனக்கு ராஜேந்திர சோழன் இல்ல, எனக்கு சேரன் இல்ல, எனக்கு பாண்டியன் இல்ல, எனக்கு எந்த அடையாளமும் இல்ல, எனக்கு இருக்கிற ஒரே அடையாளம் இல்ல தந்தை பெரியார். பெரிய புடுங்கின்னு தான். நான் ஒரு சவால் விடுறேன், அந்த புடுங்கிக்கு ஒரு சவால் விடுறேன். தந்தை பெரியாரையும் நிறுத்துவோம் வேட்பாளர், அந்த வெங்காயத்தை வேட்பாளர் நிறுத்துவோம். அந்த வேட்பாளருக்கு பதிலாக ஒண்ணும் அந்த ஆளு உயிரோட வந்தா நிறுத்துங்க, இல்ல அந்த செத்து போயிட்டாங்க அந்த ஆளுடைய வாரிசா இருக்கிற கி வீரமணி எப்படி நிறுத்துங்க. நான் சவால் விடுறேன், கி வீரமணி இந்த பக்கம் கையில காலில் விழுந்தாவது நயன்தாராவை கூட்டிட்டு வந்தாங்க. வேட்பாளரா சங்கத்தி சகோதரி நிறுத்தோம்னு சொல்லி ஆத்தூர் தொகுதியில கி வீரமணி நிறுத்துவோம், நயன்தாராவை நிறுத்துவோம். யார் ஜெயிப்பா நீயே சொல்லு, சும்மா யோசிச்சு பாரு. புரியுது நினைக்கிறேன். இந்த நாடு ஒரு அறிவார்ந்த நாடா இல்ல. இப்படி ஒரு அறிவார்ந்த நாடா இருந்தா, சிந்திக்கிற நாடா இருந்திருந்தா விஜய் கட்சி கட்டியே வந்திருக்க மாட்டான். விஜய் கட்சி கட்டியே வந்திருக்க மாட்டான். நாங்க சொல்றோம், புலிகளின் வேட்டை தொடங்குது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்ச போது நாங்க வேடிக்கை பார்த்தோம், கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது நாங்க வேடிக்கை பார்த்தோம், விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது நாங்க வேடிக்கை பார்த்தோம். ஆமா பார்த்தோம். ஆனா புலிகளின் ஆட்டம் இந்த நிலத்தில் நடக்கும் போது எவருமே கட்சி தொடங்க முடியாது. சரியா? அடுத்து ஒரு நடிகர் கூட கட்சி ஆரம்பிக்க முடியாத காலத்தை உருவாக்கி காமிக்கிறோம். மான மலையாளி, நம்ம பக்கத்து தேசத்துல இருக்க மான மலையாளி, அவன் அவன் நாட்டுலங்க விஜய் பாபுன்னு ஒருத்தன், ஒரு நடிகர், ஒரு ஒரு பொது வெளியில ஒரு பேட்டி கொடுக்குறான். அவன் ஒரு நடிகர் தான், அவன் பேரு விஜய் பாபு. கேரளா இந்த பேரு அவன் வச்சிருக்கான், இந்த பேரு அவன் விஜய் பாபு அவன் பேரு எடுத்து பாருங்க ஏஐல. அவன் கட்சியை ஆரம்பிக்க போறன்னு அறிவிக்கிறான். அறிவிச்ச உடனே சமூக வலைதளம் முழுக்க மானமுள்ள மலையாளிகள் என்ன தெரியுமா வச்சிருந்தா, இந்த ப்ரொஃபைல் பிக்சரா செருப்ப வச்சிருந்தான். செருப்ப ப்ரொஃபைல் பிக்சரா வச்சான். அடிக்கல, செருப்பு வந்து அடிக்கல, செருப்பு ப்ரொஃபைல் பிக்சரா வச்சிருந்தான். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? ஒரே ஒரு காவியம் இருந்தால் ஏன் தெரியுமா? அவன் மானமுள்ள அறிவாளி, அவன் அறிவாளி, அவன் மானமுள்ள மலையாளி. அவனுக்கு அரசியல் தெளிவு இருக்கு. அரசியல் தெளிவு இருந்ததா அவன் செருப்ப வச்சான். தமிழனுக்கு அரசியல் தெளிவு இருந்தா செருப்பை கொண்டு அடிச்சிருப்பான். நாற்பத்தோரு பேர் செத்துருக்க மாட்டான். நாற்பத்தி நாற்பத்தோரு பேர் விட்டு சாவறான். ஏன் அறிவு இல்லை? ஏன் கூட்டம் கூடல? இங்க யாருக்கு உள்ள இருக்கிற மக்கள் யாரும் வரல? விஜய் வந்துட்டா என்ன பண்ணிருப்ப? கொஞ்சமா நக்கி பார்த்துருப்பான்னு வந்திருப்ப. ஒருவேளை இங்க விஜய் வந்துட்டான்னு வச்சுக்க, அவனை போய் கொஞ்சமா தொட்டு நக்கி பார்த்தலாம்னு வந்திருப்ப. ஆமாவா இல்லையா? சொரிஞ்சு பார்த்துடணும். விஜய் கொஞ்சமா சொரிஞ்சு பார்த்துட்டு வந்திருப்பான். வந்திருப்ப தானே? இங்க பாரு, நான் பேச வந்ததெல்லாம் ஒருத்தருக்கும் கிடையாது. நான் முன்னாடி சொல்லிட்டேன், என் அன்பு தம்பி மாதேசன் ஒரு புலியை இந்த நிலத்தில் உருவாக்கி நிறுத்தியிருக்கிறோம் என்றுதான் அவன் தான் இந்த நிலத்துக்கு தலைவன், ஒரு தூய தலைவரை நாங்கள் நிறுவ முற்படுறோம். அவன் பின்னாடி இத்தனை பேர் இருக்குன்னு சொல்றதுக்கு அவங்க வேற உள்ள கொள்கையெல்லாம் கொள்கையை கேட்டு நீ ஓட்டு போட்டு தாங்க ஆடி அன்னைக்கே விளங்கி இருந்தா. கொள்கையை கேட்டு நீ ஓட்டு போட்டுன்னு வச்சுக்க, நாடி அன்னைக்கே விளங்கி. நீ கொள்கையை கேட்டா ஓட்டு போட போற சொல்லு பாப்போம். முதல் நாள் ராத்திரி எவ்வளவு தர போறான் அதான கணக்கு. இப்பவும் பாரு, நான் பேசி முடிச்சதும் அந்த பக்கம் வந்ததும் ரெண்டு பேர் வருவான். வருஷ வருஷம் நான் பாக்குறேன், வருஷ வருஷம் பாக்குறேன், எல்லா காலமும் பாக்குறேன். ஓரமா போனதும் கோட்டை காசு கொடுங்க, கோட்டத்துக்கு காசு கொடுத்துட்டு போங்க. என்ன போ சொல்லுங்க, கோட்டருக்கு காசு கேட்கறாங்க. ஒரு தேர்தலை நான் போட்டிட்டேன், ரிஷிவந்தியம் தொகுதியில தேர்தல், பைக்கை பிடிச்சி மேலே ஏறி நின்று வாகனத்து மேலே ஏறி நின்று பரப்புரை செஞ்சுட்டு இருக்கேன். இந்த இந்த சாராயத்தை ஒழிக்கணும், இந்த இந்த சமூகத்தை உழைப்புல இருந்து வெளியே எடுத்துட்டாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். சரியா? ஏன்னா ஏன் வட இந்தியர்கள் இங்க வேலை தேடி வர்றான், ஒன்றரை கோடி பேர் ஏன் உள்ள வந்துட்டான்? நம்மளால குடிச்சிட்டு படுத்துட்டான், வேலை செய்ய ஆள் இல்லை, கடின உழைப்புக்கு ஆள் இல்லை. உழைப்பிலிருந்து தமிழர்களை வெளியேற்றியாச்சு. உழைப்பிலிருந்து தமிழர்களை வெளியேற்றதுனால ஆள் இல்ல, பற்றாக்குறை தொழிலுக்கு, வேலை வாய்ப்புக்கு பற்றாக்குறை. வட இந்தியா வந்து கூட்டம் கூட்டமா இறங்குறான். ஏன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு நம்ம படுத்துக்கிறான். இது நான் ஒரு ஒரு கூட்டத்துல பேசிட்டு இருக்கேன். அந்த வாகனத்து மேல பேசிட்டு இறங்கி நின்று வண்டியில ஏறுறேன். ஒருத்தர் வந்து குடிக்காதீங்கன்னு பேசிட்டு இறங்குறேன். ஐயா கோட்டர் வேணுங்கய்யா, ஐயா கோட்டர் வேணுங்கய்யா, ஐயா கோட்டர் வேணுங்கிறான். யோ, நான் சொன்னது புரிஞ்சா இல்லையா? எத்தனை மணிக்கு கேளு, அதுதான் ஹைலைட். காலையில பதினொன்றரை மணி. காலையில எத்தனை மணிக்கு? பதினொன்றரை மணிக்கு. அவன் கோட்டர் கேட்டுல பரவாயில்ல. நான் டென்ஷன் ஆகி என்ன பண்ணேன், கதவை அந்த லாக் பண்ணிட்டு அந்த லாரி, அந்த டாடா ஏசின்னு சொல்லுவாங்க, சின்ன மினி மினி லாரி, அந்த லாரியில ஏறி அந்த சின்ன ஏனன்னு சொல்லுவான், அதுல ஏறி உட்காந்துட்டேன். எங்க அவன் அதை புடிச்சுக்கிட்டுங்க தொங்கிக்கிட்டே தர தர தரன்னு வண்டியோட வராங்க. இப்ப அம்மா மரத்துல எத்தனை பேர் வருவான்னு தெரியல, கார் ஆரம்பிச்சு நிறுத்தது.
என் அன்பு மக்களே, ஒரு சமூகம் அறம் பிறந்த சமூகமாக மாறி இருக்குங்கிற வருத்தம் யாருக்காவது உண்டா? நான் திமுக அதிமுக கிளைச்செயலாளர்கள் கட்டாயம் தூங்கி இருக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். எங்கேயாவது ஒரு மூலையில உட்கார்ந்து திமுக அதிமுக கிளைச்செயலாளர்கள் கன்ஃபார்ம் நான் பேசுறதை கேட்டுட்டு இருக்கேன். ஆமா தானே? என் பெற்றோர் தான், என் மாமா மச்சான் பங்காளி தான். நான் கேட்கிற மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். ஐம்பது ஆண்டுகள் எழுபது ஆண்டு காலம் இந்த நிலத்தை திராவிடம் ஆண்டுருச்சு, ஏறக்குறைய அறுபது ஆண்டுகளை தாண்டிருச்சு. சரியா? இந்த அறுபது ஆண்டு காலத்தில் உங்கள் கட்சி தலைவர்கள் உங்களுக்கு கற்பித்த கொள்கை என்னன்னு மட்டும் சொல்லிடுங்க. உங்க கட்சி தலைவர்கள் கற்பித்த கொள்கை என்ன? ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக திமுக அதிமுக போராடிச்சா? எட்டு வழிச்சாலைக்கு எதிராக திமுக அதிமுக போராடிச்சா? சரியா? மீத்தேன் எரிகாற்றுக்கு எதிராக திமுக அதிமுக போராடிச்சா? தேன் எண்ணெய் குழாய் பதிப்புக்கு எதிராக அதிமுக திமுக போராடிச்சா? சாராய ஒழிப்புக்கு எதிராக திமுக அதிமுக மனப்பூர்வமாக போராடியதுண்டா? மனசாட்சியை தொட்டு போராடியதுண்டா? வீட்டுக்கு ஒரு கடங்கார, வீட்டுக்கு ஒரு குடிகாரன் உற்பத்தி பண்ணியாச்சு. வீதிக்கு வீதி குடிகாரன், வீதிக்கு வீதி கடங்காரன். இதற்காக என்னைக்காவது திமுக அதிமுக தொண்டர்களுக்கு போராடியதுண்டா? கடைசி கடைசியா கேட்கிறேன், தமிழ்நாடுங்கிற பேரை அரசு போக்குவரத்து கழகங்கள் இருந்து எடுத்துட்டான். அரசு போக்குவரத்து கழகத்தை மட்டும் இல்ல, அரசாங்கம் எங்கெல்லாம் நடத்தப்படுதோ அங்கெல்லாம் தமிழ்நாடுங்கிற பேரை எடுத்துட்டான். டாஸ்மாக் கடைக்கு மட்டும் தமிழ்நாடு வச்சுட்டான். டாஸ்மாக் கடை வேற எல்லா இடத்துலயும் எடுத்துட்டான். முந்தாடி யாருமே தமிழ்நாடு என்று புறநானூறு பேசுகிறது. வட வேங்கடம் முதல் தென் தென்குமரி ஆயிடை நல்லூரும் தமிழகம் தொல்காப்பியம் சொன்னிச்சு. தமிழ்நாடு என்பது நீண்ட காலமாக பண்பட்ட நிலமாக இருந்துச்சு. இந்த பண்பட்ட நிலம் இன்னைக்கு பறிவாயிருக்கு. இந்த நிலத்தோட பேர் தமிழ்நாடையே காணும். நான் கேட்டது என்ன? திமுக அதிமுக தொண்டர்கள் மக்கள் என்னைக்காவது இதுக்காக போராடி இருக்கீங்களா? அப்படின்னா என்ன போராட்டம் நடக்குதுன்னு தெரியுமா? தமிழ்நாடு எங்கும் தமிழ்நாடு ஸ்டிக்கர் ஒட்டி நாம் தமிழர் கட்சி போராட்டம் இருக்க. ஏன் ஏன் எல்லா போராட்டமும் நாம் தமிழர் கட்சி மட்டும் நடத்துது? ஏங்க, தமிழ்நாட்டுல நீங்க காவல்துறை கூப்பிட்டு கேளுங்க, நான் வெளியே போன பிறகு காவல்துறை கூப்பிட்டு கேளுங்க, தமிழ்நாட்டுல கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக அதிகபட்ச போராட்டம் நடத்திய கட்சி எது என்று ஒரு கேள்வி எழுப்புங்கள் என் அன்பு மக்களே, அது நாம் தமிழர் கட்சி என்று மட்டும்தான் வரும். ஏன் நாம் தமிழர் கட்சி மட்டும் போராடிக்கிட்டே இருக்கு? இப்ப கூட பேசிட்டு இருக்கோம், உன் ஓட்டை வாங்கிட்டு போய் அப்படியே கோடீஸ்வரன் நீ போட்டா போடு, போடுங்க போ. கருணாநிதிக்கு ஜெயலலிதாவுக்கு போட்ட ஓட்டை எனக்கு போட்டா என்ன, போடல என்ன? அந்த கேடுகட்ட ஓட்டை குப்பையில போடு, குப்பையில போடுது கேடுகட்ட ஓட்டை. ஓட்டுக்காக அல்ல, நாம் பிறந்த பெருமைமிக்க தேசிய இனத்தின் நாடு நாசமா போயிருக்கு. காடு உள்ள கனிம வளம் என்ன இருக்கு? கன்னியாகுமரியிலிருந்து விழிஞ்சம் துறைமுகத்துக்கு லட்சக்கணக்கான மலைகளை, டன் கணக்கான மலைகளை வெட்டி வெட்டி ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கான். சரியா? அந்த போற சரக்கு வந்து ஏசி லாரி, ஏசி லாரியில கேரளாவுக்கு போகுது. கேரளா என்றால் மலையாளம், மலையாளம் என்றால் மலைகளால் சூழப்பட்ட நிலம். மலைகளால் சூழப்பட்ட நிலத்தில் கல் இருக்குமா இருக்காதா? கேரளாவில கல் இருக்கா இல்லையா? மலை இருக்கா இல்லையா? ஏன் அங்க வெட்டல?
ஏன் அங்க வெட்டல? அவன் அறிவாளி. எப்பா அம்மம்பாளையத்துல ஒரு அறிவாளியை உருவாக்கிட்டோம்டா, வெற்றிடா. சரியா? அப்ப ஓ ரிட்டையர்டு விஓவா படித்தவர்கள் இனிமேல் நாம் தமிழர் கட்சி தான் ஆதரிப்பாங்க. அதுதான் விதி, அதான் விதி, இனிமேல் அதான் விதி, அதான் வரலாறு. யோசித்து பாருங்கள், கேரளாவில் வெட்ட முடியாது. சரியா? அந்த வெளிச்சம் துறைமுகம் யாருது? அதானியுடையது. இதே அதானியை மோடியின் கைக்கூலி என்று பாராளுமன்ற தேர்தலில் பேசிய ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததும் காட்டுப்பள்ளி துறைமுகத்தை திறந்துவிட்டு அதே அதானியோடு கூட்டணி வச்சது இதே ஸ்டாலின் ஆட்சி. சரியா? இதே ஸ்டாலின் ஆட்சி தான் இன்னைக்கு கேரளாவுக்கு மலைகளை வெட்டி விற்கிறான். கேட்க நாதி உண்டா? திமுக திமுக காரனுக்கு அறிவு இருக்கா? நான் தான் கேட்டு போறேன், நான் அறிவு இருக்கான்னு கேட்டு போறேன். அறிவு இருந்தா நாளைக்கு திமுக தலைமைக்கு போன் பண்ணி அப்படியாங்க மலையெல்லாம் வெட்டிட்டு போறாங்களான்னு சும்மா கேட்டு மட்டும் பாரு. அவன் என்ன சொல்லுவான், அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, அதெல்லாம் ஏன் கேட்கறேன். ஏ தேவையில்லாத வேலை. காவிரியில காவிரியில தண்ணி தண்ணி வராம தடுத்து நிறுத்துறான். எதனால நினைக்கிற? யாருக்காவது உண்மை தெரியுமா? காவிரியில தண்ணி வந்தா மண் அள்ள முடியாது ராசா. மண் அள்ள வேண்டும் என்பதற்காக, காவிரி கரை முழுவதும் மண் அள்ள வேண்டும் என்பதற்காக தடுத்து நிறுத்தியிருக்கான். இதை விட முக்கிய முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா? காவிரியில தண்ணி வரல, காவிரியில தண்ணி வந்து போராடி இருக்கோம்ல நிறைய முறை. அதுவும் தமிழ் இயக்கங்கள் தான். என்னைக்காவது பாலாத்துல தண்ணி வரலன்னு போராடி இருக்குமா? போராடுனதே இல்லை. பாலா காவிரியாவது அப்பக்கப்ப மழை பெஞ்சு புயல் அடிச்சு வேற வழியே இல்லாம, வச்சிக்க வழி இல்லாம, இனிமேல் வச்சிக்க முடியாத திறந்து விட்டுருவான். ஏன்? கம்மியா அணை கட்டி வச்சிருக்கான், கம்மியா அணை கட்டி வச்சிருக்கான். ஆந்திராவிலே அன்பு மக்களை, ஆந்திராவில் பிறந்து உருவாகி வருகிற பாலாறு ஒரு சொட்டு தண்ணி கூட கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டுக்குள் நுழையவே இல்லை. அங்கதான் சூட்சும அரசியல் இருக்கு, சூட்சும அரசியல். அது என்ன, பாலாற்றிலிருந்து வர தண்ணியை தடுத்து நிறுத்தியிருக்கான். மக்கள் போராடவே மாட்டேங்கிறான், கட்சிகள் போராடவே மாட்டேங்குது. காவிரியிலிருந்து வர தண்ணி மட்டும் போராடுறானே. ஏன்னா கன்னட கிட்ட சண்டை போறது எளிமை, தெலுங்கு கிட்ட சண்டை போறது கடிமை, கஷ்டம். தெலுங்குனுடைய அரசியல் ஒட்டுமொத்த இந்திய அரசியலையும் தீர்மானிக்குது. ஆந்திராவின் அரசியல் ஒட்டுமொத்த அரசியலையும் தீர்மானிக்குது. நீ வாங்கி கொடுக்கிற பால் எல்லாம் ஆந்திராவுக்கு போயிட்டு இருக்கு, ஆந்திர கம்பெனிக்கு தான் போயிட்டு இருக்கு. எடுத்த விவசாயம். இந்த நிலம் தமிழர் நிலம் இல்ல. இங்க இருக்கிற தொழில் வாய்ப்பு தமிழருக்கு இல்ல, இங்க இருக்கிற வேலை வாய்ப்பு தமிழருக்கு இல்ல, இந்த வளங்கள் எதுவும் தமிழருக்கு இல்ல. இத்தாத்தே. இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப உனக்கு நான் இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது உனக்கு ஒரு பிரச்சனை வரும். அது யாரா தமிழ? இது பெரிய சிக்கல்.
நான் என்னமோ தமிழன் தமிழன் தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிர்தம் அவரது மொழியாகும். பாட்டுலாம் போடுறான் எங்கால பட்டாளத்தை பாட்டு பாட்டு போறான். எனக்கு என்ன கேள்வினா, கேட்கிறவனுக்கு முதல்ல தமிழன்னா யாரும் தெரியல. ஏன்னா அவங்க மனசுக்குள்ள ஆண் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னா, அது என்னங்க தமிழ, படையாச்சி இருக்கிறாரு, பறையர் இருக்கிறாரு, தேவர் இருக்கிறாரு, தேவேந்தர் இருக்கிறாரு, செட்டியார் இருக்கிறாரு, கோனார் இருக்கிறாரு, வண்ணார் இருக்கிறாரு, மருத்துவர் இருக்கிறாரு, சரியா, உப்பிலியர் இருக்கிறாரு, குறவர் இருக்கிறாரு, எல்லாரும் இருக்கிறான். இவன் சொல்ற தமிழனை காணமேடா, அது யாரா தமிழன்? ஒட்டுமொத்த ஆத்தூரோட மான தமிழர்கள் இங்க உட்கார்ந்திருக்கானே அவன் தான். இந்த ஆத்தூர் மண்ணை காப்பாற்ற துடிக்கிற மான தமிழர்கள் கொஞ்சமா இருக்கிறோம், கொஞ்சமா தான் இருக்கிறோம். தமிழாக உணர்தல். நான் செட்டியார் இல்லை, நான் கோனார் இல்லை, நான் வன்னியர் இல்லை, நான் படையாச்சி இல்லை, நான் தேவர் இல்லை, நான் தேவன் இல்லை, எந்த மயிலும் இல்லை, நாம் தமிழர் என்று நிமிர்ந்து நிற்கிற ஒரு இனத்தை கட்ட வச்சுக்கிட்டே வரோம். நாங்கள் தமிழர்கள். யாருக்கெல்லாம் காது கேட்கிறோம், மனசுல யாருக்கெல்லாம் படுதோ, ராத்திரி படுத்து தூங்கும் போது உன் காதுக்குள்ள ஒன்னே ஒண்ணுதான் கேட்கணும். என்ன? நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர் என்று சொல்வதற்கு ஒரு கூட்டம் வந்தாங்க, ஒரு கூட்டம் வந்தா, ஒரு கூட்டம் போட்டா நாம் தமிழர் கட்சியின் கொள்கை என்ன? நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சியின் தத்துவம் என்ன? நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு என்ன? நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சியின் நோக்கம் என்ன? நாம் தமிழர். அவ்வளவுதான். இது புரிஞ்சிருச்சு. போடா சிங்கப்பூர்ல சிங்கப்பூர், அதை விட தலைச்சிறந்த தேசத்தை கட்டமைச்சு முடிச்சிருவோம். தான் ராஜராஜ சோழனின் மரபிலிருந்து வந்தவர்கள் ஐம்பத்தி ஆறு தேசங்களில் கொடிகட்டி வாழ்ந்த ஒரு தேசத்தின் மக்கள், ஒரு தேச கனவை காண்கிறோம்.